எங்கள் அக்கா என் மச்சானை அரை மணி நேரமாக ஆட்டிட்டு தூங்க வச்சுட்டு இப்போ தான் வெளியே போச்சு. ஆனால் என்ன ஆச்சு தெரியல, வெளியே போன மாயிட்டுல என் மச்சான் எழுந்துட்டான். நான் தான் எழுப்பி விட்ட மாதிரி காமிச்சிக்கிறேன். செம்ம வெறுப்பேருவா எங்கள் அக்கா. வாங்க அந்த வெறுப்பை பார்க்கலாம் வாங்க.
நாம பண்ணுங்க பா. இவன் தான்ப்பா அப்படியே நான் ஆட்டி விட்டு யாரும் ஆட்டி விட்டு இப்பதான் போனா அப்படியே உடனே பிடிக்க வச்சுக்கிறான்பா.
ஆமா, ஆட்டுற உனக்கு ஒரு வேலை இதை கூட பண்ண முடியாதா?
எல்லாம் ஒரு வேளை ரெண்டு வேளை.
ஆ
நான் இப்பதான் கஷ்டப்பட்டு ஆட்டி தூங்க வச்சுட்டு போனேன். நீ என்ன எழுப்பி விடுறது?
அடுத்தவங்க உனக்கு போய் வெளியே கதை பேச முக்கியம் இல்லை, ஆட்டுறதுலாம் முக்கியம் இல்லை. கேட்டா நான் ஆட்டுறனே நான் ஆட்டுறனேன்னா
கதை பேசுறது வந்து பாத்தியா?
அதான் என்ன கேட்கணுமே. ஆ அப்படியா அப்படியா
வெறுப்பதுங்களா போய் டேய், நீ வந்து ஆட்டி பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் கஷ்டம் என்னன்ட்டு.
ஆமா அம்மா உனக்கு என்ன உனக்கு எத்தனை விளைக்கிறாங்க? குழந்தைய பாத்துக்குமா குழந்தைய பாக்குமா அலஞ்சா பால் கூட அதுதான் சொல்றாங்க. அத்தை விட்டு உனக்கு வேற என்ன வேலை? வேணா போய் பெருக்கு சாணி ஏறி சாப்பாடு செய்ய எல்லாம் சொல்றாங்க என்ன?
சிரிக்காத, என்ன சிரிப்பு காட்டுற?
ஆமா, செய்யற ஒரு வேலை உங்களை ஒரே மாதிரி செய்யுது.
நீ ஆட்டி பாடுற வந்து அப்பதான் உனக்கு தெரியும் எனக்கு எப்படி கை வலிக்குது தெரியுமா?
இன்னைக்கு ஒரே வார்த்தை, பிரிஞ்சா நீ விட்டு போன ஹாஸ்பிட்டலுக்கு பிரிஞ்சா தூங்குறியா இல்லையா?
லூசு வேற பேசுறடா சம்மந்தம் இல்லாம.
ஆமா, நீ ஆட்ட சொன்ன, நான் அவ்வளவு தூரம் நான் ரெண்டே நிமிஷத்துல போய் ஆட்டு.
நான் கஷ்டப்பட்டு ஆடிட்டு வந்தேனா எதுக்கு எழுப்பிட்ட?
நான் மறுபடியும் மச்சி எழுந்தியா
என்ன கொடுமை சார் இது.
இங்க பாருங்க இவனை, இங்க பாருங்க, இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட்டி விட்டு போனேன், ஏன் எழுப்பி விட்டுக்கிறான்?
எழுந்தியா
ஆட சொல்லுமா அவனவே டெய்லி கூட்டு போய் எங்க அவனவே ஆட்ட சொல்லுவான். பாரு,
இந்த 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 அடிக்கிற வேணா வச்சுக்கோ, ஒரு அடி அடிச்சா அப்புறமா நீ அந்த அப்புறம் ஒரு அடிச்சா சொல்லுவியே, இல்ல சொல்லுவியே, ஒரு அடி அடிச்சிட்டோனே தண்ணி தண்ணி தண்ணி
அதுல பாத்துக்கலாமா? நான் எவ்வளவு உனக்கு பண்ணேன்? எழுப்பிட்டு டாபிக்க மாத்திர நீ ஆட்டு அடிப்பேன். இங்கே ஆடி எப்படி தூங்க? நாளா வரவே மாட்டேன் போங்க.
உனக்கு பார்க்கிற ஒரே ஆள் ஒரு அடி பார்க்க.
உங்களுக்கு ரொம்ப தான் பண்றீங்க.
ஆமா, நான் அப்புறம் வெளியே விட்டேன்.
எவ்வளவு நேரமா ஆடி இருந்த
யார் தம்பி நீ ரோட்டை வேடிக்கை பார்க்க. ஆனா பிரிஞ்சாத கொண்டு போயிட்டேன் ரோட்டை வேடிக்கை பார்க்க. ஆமா, நம்ம பெண்ணிமா
நீ தானே இப்ப நீ வெளியே போலாம் சொன்ன. நான் வெளியே போலான்னு சொன்னேன்.
இல்ல தானே இல்ல தானே? ஆப்பா இல்லையா, சும்மா நீ சொல்ற. நீ வெளியே போற சொன்னா பிஞ்ச மாதிரி எங்க கூப்பிட்டா
அவ தானே கூப்பிட்டா என்ன, மம்மி வெளியே கூட்டிட்டு போக சொன்னா, அதனால தான் கூட்டிட்டு போனேன்.
கூப்பிட்டாங்க. வாமா பாரு பெண்ணிதாம்மா.
உன்னை யாரும் எழுப்பிட சொன்னாங்களா? உன்னை யாரும் எழுப்ப சொன்னாங்க? நீ போய் ஆட்டுறா, நீ முடிச்சால போய் ஆட்டுற மாதிரி தான் ஆடிடுறா.
எனக்கெல்லாம் ஆட முடியாது, நான் ஆட முடியாது.
முதல்ல ஆடி போயிரு
போய் போய் நீ ஆடி போ,
போயிரு, மறுபடியும் ஆட்டிடுறா.
முடியாது. என்ன பண்ணுவ அம்மா?
மறு ஆட்டி ஆட்டி தூங்க வச்சு வா வந்து மறுதட ஆட்டி தூங்க வச்சிரு.
பாருங்கம்மா, சத்தெல்லாம் பிடிச்சி இழுத்துனுக்குதா சுமதியம்மா.
தூங்க வச்சுட்டு மறு வேலை செய். போ
என்னம்மா அம்மா என்னம்மா ஆட்டுற காய வைத்து சொல்லு.
போடா. நான் செய்யறேன்
நீ குழந்தைய பாத்துக்குமா. அப்புறம்ப்பா
போங்க எல்லாம் நீங்களே.
பா பாத்தீங்களா ஏகப்பட்ட வெறுப்பேறுது. இன்னும் வெறுப்பேத்துறேன்.
வந்துடா. இப்படி என் முன்னாடி இப்படி ஆடவே ஆடாதா.
காலையில போயிரு.
பாருங்க, காலை எனக்கு என்ன அப்புறமா நான் அடிச்சேன்னா அப்ப தாங்க மாட்டேன்.
வேணாம்,
கெருக்கிற கெருக்கிற உழப்பாருங்க.
தெரியுமா தெரியுமா அடிக்கலாமா?
ஒன்னும் போயிடு.
அப்பா அடிக்கலாம்டா.
ஆமா, அவன் கூட சேராத. அவன் பாரு எப்படி தம்பி தம்பி ஆடி விட்டான்.
ஏய், புள்ள மேல வர பாருங்க.
அம்மா இல்லம்மா, ஓர பேசணும்மா, ஓர பேசணும்.
நீ வேற பாருங்க. சரி, நீ எழுந்து வா.
அம்மா, இவன் வேணாம், இவனை அமைதியாக அடக்கி விட்டு சொல்லுவேன்.
ஏ, போய் தண்ணி இருந்தா குடிக்கிறது பையன்.
அப்படியே ஆட்டப்பட்ட பேர் வச்சிடணும்.
இங்க பாரு,
இங்க பாரு, வேணாம், அவ்வளோ மரியாதை.
என்ன முடியாது, முடியாது முடியாது, என்ன பண்ணுவ?
இல்ல
வேற வேலையில காக்கால
பா, அவன் பாருப்பா, அவன் பாரு, எப்படி ஆட்டுறான் பாருப்பா, எப்படி ஆட்டுறான்.
இல்லடா உனக்கு.
போயிடா.
வண்டியில ஒரு ஒரு வண்டியில நீயே இந்த கிழிச்சு கிழிச்சு வைக்கிற.
போயிடு. ஆமா, கிழிச்சுடா.
இது நெகமா ஜனங்கப்பா, கையெல்லாம் அடிப்பாரு. இது நெகமா என்ன இது?
நான் எப்படி அவனை அடிப்பட வச்சேன்?
இப்போ எனக்கு அப்படி கோவம் வரும்.
போயிரு.
சொன்ன சொன்னான் பாரு, எனக்கு சளியே வருது.
ஒரு உனக்கு சளி திராணி கும்பிடாதீங்க, வெளியே போய் தும்பிட்டாங்க. வெளியே போய் தும்பிட்ட, வெளியே போடா, உள்ள என்னடா?
சளி நான் சளியை கூட வெளியே போய் தும்முன்றா. இதெல்லாம் இயற்கை. நாங்கப்பா உள்ள போய் தும்முவேன்.
ஏய் ஏய், அமுக்குறா தம்பிக்கிறானே தெரியாதா?
அவன் தான் எழுந்து நான் மச்சான் மச்சான் இருடா.
வேணாம், அடி வாங்கி வாங்கிட்ட.
நான் அப்புறமா இங்க பாரு, ஒரு அடிக்கு இங்க உக்காந்துருவோம் மானா.
ஆ உக்காருவேன் உக்காருவேன்.
அப்புறமா அடிச்சுட்டு பின்னாடி தண்ணின்னு மறுபடியும் கேட்கக்கூடாது. அப்புறமா இங்க பாரு மா
வேணாடா, வேணாம், போயிரு போய்.
மச்சான் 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 மச்சான்
மா திராணி, அப்படி மட்டும் ஆடாதடா, அப்படி மட்டும் ஆடிடாத, அப்படி மட்டும் ஆடாத. நான் எனக்கு செம்ம காண்டாகுது, வேணாம். சொன்னா கேளு, சொன்னா கேளு.
பனியில புடிச்சி புடிச்சி என் பனியில கிழிச்சு போட்டேன். நாலஞ்சு பனி கிழிச்சு போட்டேன். இது நகமா
நீதான்டா, நீதான் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு எனக்கு தான். இங்க பாரு எப்படி கிழிக்கிற பாரு, இங்க பாரு, இங்க பாரு, பாரு, நீ தானே கிழிக்கிற எல்லாம்.
என்னாச்சு? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, உன் கையில ஒண்ணுமே அம்மா. அவன் தான் கில்லனா, அவன் தான் கில்லனா மணி.
வீடியோ முன்னாடி பேசி டென்ஷன் பண்றாங்க அப்பா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. இது சும்மா ஒரு சின்ன பிராங்க்.
என்ன
அங்க அங்க பாரு கேமரா, உன்னை ஒரு சின்ன ஒரு வீடியோ போடலான்னு கண்டென்ட் ஏற்றேன் நான் இன்னைக்கு.
ஆளா பைத்தியக்காரா.
பாருங்க, எங்க அக்கா ஓவரா டென்ஷன் ஆகிட்டா. ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
ஹாய். உங்க நான் உள்ள குழந்தை அழுதுன்னு சொன்னேன்ல, மச்சாள்றான்னு முழிச்சுன்னுக்கிறான். அப்பே நான் இந்த வீடியோலாம் செட் பண்றேன், உங்ககிட்ட வந்து பேசினேன். நான்
போடாடே. ஆமா அவன்
வந்து டென்ஷன் ஆகிற ஒரு சின்ன ஒரு பிராங்க். நல்லா கோவம் ஏறுது.
அப்படியே நீ எப்படி பேசுற அப்படியே இதுதான், இது மட்டும்தான் வேலையா அப்படின்னு கேக்குற.
நான் எப்படி பேசுறேன்? ஆமா, குழந்தை ஆட்டுறது ஒரு வேலையெல்லாம் கேட்டேன்.
ஆ ஆட்டி பார்த்தா தான் தெரியும் கஷ்டம்.
நானா அடிக்கிறேன்ல.
அவனே தூங்கவே மாட்டேன்றான்.
சரி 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 சரி, டென்ஷன் ஆகாத.
எவ்வளோ நேரமா அப்படியே முழிச்சுனேங்கிறான்.
ஒரு சின்ன பிராங்க், சின்ன பிராங்க். ஹாய் காமிச்சிரு.
ஆ போடா.
ஹாய்.
எவ்வளோ நேரம் ஆட்டுறேன்னு தெரியுமா? நைட்லாம் தூங்கவே மாட்டேன்றான்.
சரி, அவள் தான் இப்போ தூங்கி தான் இருக்கிறான்.
ஆ இப்போதான் மறுபடியும் ஆட்டி கஷ்டப்பட்டு தூங்க வச்சுட்டேன் நான்.
சரி, ஓகே ஓகே, ஹாய் மட்டும் காமிச்சிரு.
போடா.
நம்ம முடிச்சிடலாம் வீடியோவை.
என் மூஞ்சி நல்லாவே தெரியல, போடா.
எங்க வீடியோ தான் போடுங்க. சரி, எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா. பாய்.
பாய்.